அடுத்ததாக இங்கே செல்வன் விஷாகன் அவர்கள், இவரும் இலங்கையிலேருந்து இப்போ வருகை தந்திருக்கின்றார். அவர் யாழ்ப்பாணத்திலே அதை ஏனைய பட்டிமன்றங்களிலே பல இடங்களிலே விவாதம் செய்து முதலிடத்து பெற்று சிறப்பான பேச்சாளராக வருகை தந்திருக்கின்றார். விசாகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றார்.
ஓடையிலே என் சாம்பல் ஓடும் போதும் செந்தமிழே சலசலத்தோட வேண்டும், பாடையிலே யாம்படுத்துறங்கும் போதும் பைந்தமிழில் அழுமோசை கேட்க வேண்டும் என்று என் உயிரிலும் மேலான தமிழெண்ணையை பணிந்து கொண்டு ஆன்றோர்களும் சான்றோர்களும் உட்பட எங்கள் தமிழருவி ஐயா ஸ்ரீ பிரசாந்தன் அண்ணா போன்ற சைவ சித்தாந்தத்தில் திகழ்த்தவர்கள் முன்னிலையில் சைவம் பேச கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் தலைப்புக்குள் வருகிறேன். மூன்று தசாப்த யுத்தம் சப்பி துப்பிய பூமியிலே யுத்தத்தின் வடுக்கள் இன்னும் ஆறவில்லை. ஆனாலும் ஆற்றுவதற்கு ஒருவள் இன்னும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள், ஆற்றிக் கொண்டிருக்கிறாள் என்றால் அது கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தின் சன்னிதானம் என்றால் அது மிகையாகாது. ஒன்றா இரண்டா நாற்பது லட்சம் பவுன்கள், கிட்டத்தட்ட இலங்கை காசில் நூற்றி அறுபது கோடி ரூபாய். எவரால் முடியும்? இது தொண்டு என்று சொல்லுவார்கள். கேட்கிறது எனக்கு, எங்களுக்காக பேசுகிறார். நாங்கள் மூவரும் சொல்லுகிறோம், நாங்கள் சொன்னவுடன் உங்கள் மனதை தொட்டு பாருங்கள், இது தொண்டு அல்ல, இது பக்தி. எப்படி சொல்லுகிறேன் என்றால், பக்தி என்றால் என்ன? பல மறு உயிர்கள் மீது நாங்கள் இறைவனை காண வேண்டும், பக்தி செலுத்த வேண்டும், மற்ற உயிர்களிடம் பக்தி செலுத்த வேண்டும். அங்கு குத்துயிரும் குலையுயிருமாக எங்கள் உயிர்கள் அல்லாடும் போது இங்குள்ள உயிர்கள் நீங்கள் எங்கள் உயிர்களுக்காக கொடுக்கிறீர்கள் அல்லவா? அது தொண்டு அல்ல, கடமை. அந்த கடமை பக்தியே தவிர தொண்டு அல்ல. அதை தொண்டு என்று சொல்லி கொச்சைப்படுத்தாதீர்கள், அது பக்தி. அது எப்படி இறைவன் மீது செலுத்துவதல்லவா பக்தியாகும்? இன்னும் ஒரு உயிர் மீது செலுத்துவது எப்படி பக்தியாகும்? கிருபானந்த வாரியார் சொல்லுகிறார், டயருக்குள்ள டியூப்பு, டியூப்புக்குள்ள காத்து. எப்படி டயருக்குள்ள டியூப்பு, டியூப்புக்குள்ள காத்து, உடலுக்குள் உயிர், உயிருக்குள் இறைவன் என்கிறார் என்றால் அந்த இறைவனை நாங்கள் மற்ற உயிர்களிலே கண்டு கொண்டிருக்கிறோம். அதனால் உங்களை உந்தச் செய்கிறது, உங்கள் கடமையை செய்ய விடுகிறது.
அவைக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு அடியேண்ட அறிவுரை என்னென்றால், இந்த ஒரு பத்து வருஷம் நீங்கள் கூட வாழணும் என்றால் பிரஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, அல்சர் இருக்கு, இப்படி பல பிரச்சனைகள் மத்தியில இருக்கு. ஒரு பத்து வருஷம் கூட வாழணும் என்றால் பெருசா ஒன்றும் செய்ய தேவையில்லை. இது ஒரு கை, இது ஒரு கை, ரெண்டையும் இப்படி தட்டினீங்கள் என்றால் கொஞ்சம் கூட வாழலாம், சிரிக்கலாம். ஆக நான் உங்களை கைதட்ட சொல்ல, ஒரு பத்து வருஷம் கூட வாழணும் என்றால் கையை தட்டுங்கோட இடையில. சரி, என்ன அன்பு? அன்பு என்றால் என்ன? பக்தி, காதல். அதான் சொன்னாரே சம்பந்தர், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று தானே சொன்னார். தொண்டனாகி தொடர்ந்து தொண்டு செய்து என்று சொல்லவில்லையே. ஆக அந்த பக்தி அங்கால இருந்து அம்மா வந்து எங்கட பக்கம் பேசிட்டு, திருமூலரை பற்றி சொல்லுவதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? அன்பே சிவம் என்ற வார்த்தையை சொல்லுவதற்கு உங்களுக்கு அருகதை இருக்காமா? அன்பே சிவம் என்ன சொல்கிறது? அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலர், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று திருமூலர் சொல்லுகிறார் என்றால் அன்பும் சிவமும் ஒன்று. ஆக அந்த அன்பு என்பது பக்தி, வேறென்றும் இல்லை. சரி, அப்ப நான் ஏதோ தொண்டுக்கு பிரச்சனை கொடுக்க வாரன், இவனை விட்டா இங்க கோயிலுக்கு ஒருத்தரும் காசு தர மாட்டான் என்று யோசிக்கிறது எனக்கு விளங்குது. நான் தொண்டர் தொண்டு கூடாது என்று சொல்லவில்லை, தொண்டு கூடாதவர்களின் கூடாரமாக கூடாது என்றுதான் சொல்லுகிறேன். தொண்டு கூடாதவர்களின் கூடாரமானால் அப்புறம் பிரச்சனை நமக்கு இல்லை, எல்லாருக்கும் தான். தொண்டு கூடாதவர்களின் கூடாரமாக கூடாது என்றால் அவர்கள் மனதிலே பக்தி கூடாரம் கொள்ள வேண்டும். அப்படி கூடாரம் கொள்ளவில்லை என்றால் அந்த படியன் இருக்கிறான் இல்லோ, அவனை நான் தான் படிப்பிச்சு விட்டனான், இன்றைக்கு எனக்கே எடுப்பு காட்டுறார் அவர். ஆ அந்த கோயில் அந்த கோபுரம் நான் தான் கட்டினான். இந்த அகங்காரம் எங்கிருந்து பிறக்கிறது என்றால் பக்தி இல்லாத தொண்டிலிருந்து பிறக்கிறது. பக்தி இல்லாத தொண்டிலிருந்து பிறக்கிறது. கண்ணதாசன் சொல்லுகிறார், புண்ணியம் எதுவென்று புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால், புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் கண்ணனுக்கே என்றார் என்றால் இது பக்தி உள்ள உள்ளம் சொல்லுவது.
ஆக பக்தி இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. இப்ப வந்து பேசினவ எல்லா பேச்சு ரெண்டு பேர் பேசிட்டினோம். ரெண்டு பேர் பேசிக்க வடிவா கவனிச்சிங்களோ தெரியல, இடையிடையில தலைப்பில் ஒரு சலசலப்பு, ஒரு படபடப்பு. என்னென்றால் எது சிறந்தது என்று சொல்ல வந்துட்டார். ரெண்டு பேருமே சொல்லினோம் பக்தியை விட தொண்டு சிறந்தது. வச்சுக்கொள்ளுங்க, சர்டிபிகேட்டை வச்சுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. பக்தியை விட தொண்டு சிறந்தது, இருந்து விட்டு போகட்டும். தலைப்பு அது அல்ல. எங்கள் சமயத்தின் வளர்ச்சிக்கு எது வேண்டும்? போலியானது பக்தி என்றால் அந்த நட்பிலே எது ஐயா போலியான நட்பு என்ற மாதிரி தான். பக்தி என்பதே போலி அல்ல. அப்படி போலியாக ஒருவன் பக்தி செய்கிறான் என்றால் அவன் பக்தனே இல்லை. சரி, அப்ப தொண்டு என்பது எது? பக்தியோட ஒரு கொஞ்ச நேரம் தந்திருந்தீங்க என்றால் நான் கொஞ்சம் தொண்டாட்டிட்டு போவேன். பக்தி என்பது எது எப்படி என்றால், தொண்டு என்பது தொடர்ச்சியாக செய்யும் போது அது தொண்டாகிறது என்றால், அந்த தொண்டை தொடர்ச்சியாக செய்வதற்கு எது உந்துகிறது என்றால் அது பக்தி. கஜரூபன் என்ன வெளியில போறார், ஒரு பிள்ளை சாப்பிடாம வருது, ஒரு பத்து பவுனை தூக்கி கொடுக்குறார். வாழ்க்கை முழுக்க நான் தொண்டாளன் தொண்டாளர் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார் என்றால் அது தொண்டு அல்ல. அப்ப அது என்ன? அது ஒரு நல்ல செயல். பசித்தவருக்கு தினமும் நீங்கள் பசியாற்றினால் அது பக்தி, அது தொண்டு. ஆக அந்த தொண்டுக்கு எது தினமும் என்பதற்கு உந்துவது என்றால் அது நிச்சயமாக பக்தியாகத்தான் இருக்க முடியும். வள்ளலார் சொன்னார், ஓகே முடிகிறேன். வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார். கண்ட போது வாடினார் என்று சொல்லவில்லை, கண்ட போதெல்லாம் வாடினார். போதெல்லாம், ஒவ்வொரு முறை வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் அந்த வாடிய பயிரிலே ஒரு உயிரை கண்டார், அந்த உயிரிலே நேசம் கொண்டார். அதைத்தான் வள்ளலார் சொன்னார். ஆக இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன். கணக்க சொல்லணும்னு நினைச்சால் நேரம் இல்லை. தொண்டு தொண்டு நிச்சயமாக தேவை. அந்த பூச்சியங்கள் இருக்கிறது அல்லவா, ஒரு இலக்கத்துக்கு பின்னால் வரும் பூச்சியங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பூச்சியங்கள் தான் தொண்டு. அந்த இலக்கம், அந்த பூச்சியம் என்பது மிக பெருமதியானவை, பெருமதியற்றவை அல்ல. எப்போது அது பெருமதியானவை ஆகின்றது என்றால், அந்த பூச்சியத்துக்கு முன்னால் ஒரு இலக்கம் வந்து நிற்கும் அல்லவா, அந்த இலக்கம் தான் பக்தி. புரிந்து கொள்ளுங்கள், அந்த இலக்கம் தான் பக்தி. ஆக இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன். பக்தி மனதில் இருந்தால், பக்தி மனதில் இருந்தால் சாதாரண சுட்டெரித்த சாம்பல் கூட விபூதியாகும்.
அம்மன் கோயில் தண்ணீர் பைப்பில் வர்ற தண்ணீர் கூட தீர்த்தமாகும். சும்மா அவிஞ்சும் அவியாமல் இருக்கிற சாதம் கூட பிரசாதமாகும் ஐயா. போகும் பயணம் எல்லாம் ஜாத்திரையாகும். பசியும் பட்டினியும் விரதமாகும். மனிதன் புனிதனாவான், அந்த புனிதன் இறைவனாவான். அந்த இறைவனை பக்தியால் காண்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி செல்வன் விசாகன் அவர்கள். அருமையான கருத்துக்கள் மண்டபத்தையே.